ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. பூராட நட்சத்திர நேயர்களே, டென்ஷன் ஆகுதோ, பக்கு பக்குங்குதோ, ஒண்ணுமே புரியலையா? தேடினேன் தேடினேன், எங்கேயுமே கிடைக்கவில்லை. ஆஹா, பூராட நட்சத்திர நேயர்களே, நீங்க என்ன செய்யணும்னா, புரட்டாதி நட்சத்திர அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும், நீங்கள் யாரையும் சந்தித்தாலும், ஒரு அப்ளிகேஷன் போட்டாலும், ஒரு பேங்க் மேனேஜரை சந்திக்க போனாலும், இல்லை வெளிநாட்டுக்கு ஏற்பாடு செய்தாலும், இல்லை ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, நீங்க யாரையாவது பார்க்க போகலாம், அன்னைக்கு போங்க. ஒரு காரியத்தை துவங்க போறீங்களா, அன்னைக்கு துவங்க. அந்த காரியம் சக்சஸ், 100% சக்சஸ். இல்லை எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மாமரம் நடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மரத்துக்கு பாசம் உண்டு, தண்ணி ஊற்றணும். அந்த இலையை பறிக்கும் போது மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இலையை பறிச்சு அதுக்கு ஒரு காய மாதிரி, காயப்படுறது மாதிரி. ஐயா ஒரு மரத்தை வெட்டுறோம் ஐயா, சும்மா இல்லைங்க ஐயா, அந்த மரத்தை வெட்டணும் சும்மா இல்லை, அந்த மரத்துக்கு உண்டான உங்களுக்கு தண்டனை உண்டு. ஒரு மரம் வெட்டினா 2 மரம் வைக்கணும் ஐயா. நான் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மரங்கள் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நட்டிருக்காங்க. ஏன்னா என்கிட்ட வரவங்க கண்டிப்பா மரம் நடவும் மந்திரத்தை சொல்லவும், மரம் நடவும் மந்திரத்தை சொல்லவும், மரத்துக்கு தண்ணி ஊத்தவும் தான் எழுதி கொடுப்பேன், எழுதி கொடுக்குறேங்க நானு. அந்த மாதிரி பூராட நட்சத்திர நேர்களே, புரட்டாதி நட்சத்திரக்கு மாவா நட்டி அந்த மா இலையை பறிச்சு குபேரன் அல்லது பராசக்தி, குபேரன் பெஸ்ட். ஒரு பக்கம் குபேரன், ஒரு பக்கம் மாயலை, ரெண்டு லேபிள் வச்சுக்காங்க. வச்சிட்டு தனியா போக முடியாது, தனி மரம் தோப்பாகாது. யாராவது ஒருத்தங்களை நீ கூட்டிட்டு போகணும். மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், சேகர், சேகர்ல தனசேகர், ராஜசேகர், குணசேகர், ஞானசேகர், எக்கச்சக்கமான பேர் இருக்கு சேகருங்கிற பேர்ல. மீனாட்சி, இந்த மாதிரி சுந்தரம், இந்த மாதிரி உள்ளவங்க உங்க வீட்டில் கண்டிப்பா இருப்பாங்க, உறவுல இருப்பாங்க, நட்புல இருப்பாங்க, ஏன் உங்க பக்கத்துல இருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இருப்பாங்க ஐயா. அவங்கள கூட்டிட்டு போங்க, வெற்றி உறுதி. நாளை நமதே உங்களுக்கு தான். மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.